சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். ஏற்ற சமயத்தில் யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்தினார். எப்படி என்றால், அவர்களிடம் கடுமையாக பேசிய பிறகு அவர் அவர்களுக்கு விருந்து செய்து தனது மேஜையிலிருந்து அவர்களுக்கு பகிர்ந்தளித்தார். இந்த இரக்கம் எதை குறிக்கிறது என்று அவர்கள் ஆச்சரியமும் கலக்கமும் அடைந்தனர். எகிப்திய வேலையாட்களை அனுப்பிவிட்டு யோசேப்பு தனது சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்தினார். தான் அவர்களை மன்னித்து விட்டதாக உறுதியளித்தார். மேலும் தேவன் தனக்கு ஏற்பட்ட அனைத்து கடுமையான அனுபவங்களையும் தனது நன்மைக்கு ஏதுவாக நடத்தி தந்தார் என்றும், எனவே எகிப்தியரின் ஜீவனை காப்பாற்றுவதைப் போலவே அவர்களையும் காப்பாற்றுவதில் தான் மகிழ்ச்சி அடைவதாகவும், இதற்காகவே தெய்வீக வழிகாட்டுதலின் கீழ் தான் முன்னமே எகிப்திற்கு அனுப்பப்பட்டதாகவும் கூறினார். ஆதியாகமம் 45:4-8 வரை. யோசேப்பு கிறிஸ்துவுக்கும் ராஜ்யத்தின் மகிமைக்கு உயர்த்தப்பட்ட சபைக்கும் நிழலாக இருப்பாரேயானால், யோசேப்பின் சகோதரர் யூதர்களையும் எகிப்தியர் மீதமுள்ள மனுக்குலத்தையும் அடையாளப்படுத்துவார்கள் என்று வேதாகம அறிஞர்கள் கருதுகின்றனர். இது உண்மையாக இருந்தால் மேசியாவின் மகிமை வாய்ந்த மேன்மையை பற்றி யூதர்களோ புறஜாதிகளோ பயப்பட வேண்டியதில்லை என்று அது நமக்கு சொல்கிறது. அதற்கு பதிலாக சிலுவையில் அறையப்பட்ட மகிமை வாய்ந்த கிறிஸ்து தம்மை சிலுவையில் அறைவதற்கு விற்று போட்ட சகோதரர் உட்பட முழு உலகத்திற்கும் ஒரு பெரிய கொழுத்த விருந்தை முன்கூட்டியே தீர்மானித்திருக்கிறார். ஏசாயா 25:6. யோசேப்பின் பெலன் ஆபிரகாமுக்கு கொடுத்த தெய்வீக வாக்குத்தத்தத்தை பற்றி அவர் பெற்றிருந்த அறிவை மையமாக கொண்டிருந்தது. நிச்சயமாய் தேவ திட்டத்தை பற்றிய அறிவு இன்றியமையாததாக தெரிகிறது. தேவன் மீதான நம்பிக்கையே பழைய ஏற்பாட்டு பாத்திரவான்கள் அனைவரிடமும் காணப்பட்ட உண்மைத்தன்மையின் ரகசியமாக இருந்தது. இந்த கொள்கை இன்றும் உண்மையாகவே உள்ளது. சில சமயங்களில் குற்றம் சாட்டப்படுவது போல் கடுமையான விமர்சனங்கள் வேதாகமத்தின் மீதும் வாக்குத்தத்தங்களின் மீதும் இருக்கும் விசுவாசத்தை அழிப்பதால் அதற்கேற்ப அக்கிரம செயல்களும் வளர்ந்து வருகின்றன என்பது உண்மைதான என தோன்றுகிறது.
பிற்காலத்தில் இஸ்ரவேலர் எகிப்திற்கு குடிபெயர்ந்தபோது யோசேப்பின் விசுவாசம் அவருடைய மரண தருவாயில் கேட்கப்பட்ட வேண்டுதலில் வெளிப்பட்டதை காண்கிறோம். தேவன் உங்களை நிச்சயமாய் சந்தித்து நீங்கள் இந்த தேசத்தை விட்டு தாம் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்திருக்கிற தேசத்துக்கு போக பண்ணுவார் என்றார். தன்னுடைய எலும்புகளை இஸ்ரவேலருடன் கானானுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். ஆதியாகமம் 50:24-25. துன்பப்பட்டது, அதனைத் தொடர்ந்து மகிமையையும் கனத்தையும் பெற்றுக்கொண்டது என்பது போன்ற யோசேப்பின் பல்வேறு அனுபவங்கள் இயேசு மற்றும் அவருடைய திருச்சபையின் அனுபவங்களுக்கு நிழலாக இருக்கிறது என வேத மாணவருக்கு தோன்றுகிறது. ஆமென்.